ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்ம அனுபூதிக்கான பயணம். பிரபஞ்ச கனவிலிருந்து விழித்தெழுதல். ஒவ்வொரு இரவும் உறக்கத்தில் நீங்கள் உருவாக்கும் கனவு திரைப்படங்களை ஆராய்ந்து பார்த்தால் வாழ்க்கையை இறைவனின் பிரபஞ்ச கனவு திரைப்படமாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சில நேரங்களில் கொடுங்கனவுகளையும் சில நேரங்களில் இனிய கனவுகளையும் நீங்கள் காண்கிறீர்கள். அவை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் கனவில் வருபவர்களுக்கும் அத்துணை உண்மையாக தோன்றுகின்றன. ஆனால் நீங்கள் விழித்தெழும் பொழுது அவை உண்மையல்ல என்பதை அறிகிறீர்கள். அத்துடன் அந்த உண்மையற்றதை நினைத்து உங்களால் சிரிக்க முடியும். நிச்சயமாக அனைவரும் கொடுங்கனவுகளை விட இனிய கனவுகளைத்தான் விரும்புகிறார்கள். நான் கடவுளிடம் வலியுறுத்துவது இதுவே. உன் கனவுகளில் நாங்கள் பங்கேற்க வேண்டுமென்றால் இறைவா, நோய் அல்லது மனத்துயரமாகிய கொடுங்கனவுகளுக்கு பதிலாக ஆரோக்கியத்தையும் புன்னகையையும் கொண்ட அழகான கனவுகளை விரும்புகிறோம். ஆனால் பிரச்சனை என்னவெனில், நீங்கள் இனிய கனவுகளை விரும்பியும் கொடுங்கனவுகளுக்கு பயந்தும் எந்த கனவு நிகழ்வுகளுக்கும் மெய்மையை கொடுத்து கொண்டிருக்கும் வரை கொடுங்கனவுகள் வரும்பொழுது நீங்கள் துன்பப்படுவீர்கள். எனவே குருமார்கள் கூறுகிறார்கள், இனிய கனவுகள் கொடுங்கனவுகள் ஆகிய இரண்டிலிருந்தும் விழித்தெழுங்கள். நீங்கள் மானிட இன்பத்தோடு பற்று கொள்வீர்களானால் ஏராளமான பிரச்சனைகளுக்கு உள்ளாவீர்கள். ஏனென்றால் இனிய கனவுகளோடு சேர்த்து கொடுங்கனவுகளையும் தவிர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் கனவை கனவாகவே நினைத்தால் அது மகிழ்ச்சியை தரக்கூடியதோ அல்லது பயங்கரமானதோ உங்களுக்கு அமைதி கிடைக்கும். வாழ்க்கை ஒரு கனவு என்று நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் விடுதலை அடைவீர்கள். இந்திய ஞானிகள் அந்த தத்துவத்தை தான் போதிக்கிறார்கள். அதாவது இந்த உலகம், இந்த படைப்பு இறைவனின் கனவு. நீங்கள் பாதி விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது ஒரு கனவு கண்டு நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அறிய முடிகிறது. இருப்பினும் அதிலிருந்து விலகி இருப்பது போல இறைவனும் அவ்வாறு இந்த பிரபஞ்சத்தை பற்றி உணருகிறான். ஒரு பக்கத்தில் என்றும் புதிய பேரானந்தத்தில் அவன் விழித்திருக்கிறான், மறுபக்கத்தில் அவன் இந்த பிரபஞ்சத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். அதை போல்தான் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்க வேண்டும். அப்பொழுது அவன் எதற்காக இதை உருவாக்கினான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அத்துடன் இந்த கனவு நிலைகளை உங்கள் ஆன்மாவின் மேல் சுமத்த மாட்டீர்கள். நீங்கள் ஒரு கொடூர கனவை கண்டால் அது ஒரு கெட்ட கனவே அன்றி வேறொன்றுமில்லை என்று நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அந்த உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ முடிந்தால் துன்பப்பட மாட்டீர்கள். அதைத்தான் கிரியா யோகம் உங்களுக்கு வழங்குகிறது.
நீங்கள் விசுவாசத்துடன் பயிற்சி செய்தால் அவை உங்களுக்கு இதேதான் அளிக்கும். இந்த போதனைகளில்தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். என் மீதோ அல்லது வேறு எவரின் மீதோ அல்ல. அத்துடன் இந்த உண்மைகளை வெறுமனே படிப்பது என்பதல்லாமல் மாறாக அவற்றை பயிற்சி செய்வதுதான் முக்கியம். படிப்பது உங்களை அறிவாளியாக்காது, உணர்ந்தறிதல்தான் அதனை ஆக்கும். அதனால்தான் நான் அதிகமாக படிப்பதில்லை. நான் என்னுடைய மனதை எப்பொழுதும் கூடஸ்த சைத்தன்யம் மையத்தில் வைத்திருக்கிறேன். பிரபஞ்ச பேரறிவு திறனின் எங்கும் நிறைந்துள்ள ஒளியில் இந்த உலகம் எவ்வளவு வேறுபட்டு தோன்றுகிறது. சில நேரங்களில் எல்லாவற்றையும் மின்பிம்பங்களாக பார்க்கிறேன். உடலுக்கு எடையோ அல்லது பொருண்மையோ இல்லை. அறிவியலின் அற்புதங்களை படித்தல் உங்களை ஞானியாக்க முடியாது. ஏனெனில் அறிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ உள்ளது. அகத்திய ஆன்மாவின் எல்லாம் அறியும் பேரறிவினுள் மூடிய கண்களின் இருளுக்கு பின் மறைக்கப்பட்டுள்ள வாழ்க்கை எனும் புத்தகத்திலிருந்து படியுங்கள். மெய்மையின் அந்த எல்லையற்ற பிரதேசத்தை கண்டுபிடியுங்கள். இந்த மண்ணுலகத்தை ஒரு கனவாக காணுங்கள். அதன் பிறகு இந்த வாழ்க்கை எனும் கனவை கனவு காண்பதென்பது உங்களுக்கு சரிதான் என்பதை புரிந்து கொள்வீர்கள். அப்பொழுது நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்திய குருமார்கள் வலியையும் துக்கத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது என்ன செய்ய போகிறீர்கள்? வேறு வழி இல்லாமல் அழப்போகிறீர்களா? அல்லது அந்த பிணிக்கு சிகிச்சை செய்யும் அதே சமயத்தில் சரிசம மனநிலையையும் படைப்பை கடந்த நிலையையும் அளிக்கும் புத்திகளை பயிற்சி செய்ய போகிறீர்களா என்று வினவுகிறார்கள். அவர்கள் பொது அறிவின்படி பரிகார நடவடிக்கை எடுக்கவும் அதே நேரத்தில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் வலியுறுத்துகிறார்கள். அதனால் ஆரோக்கியம் குறைந்து துன்பம் வரும் பொழுது நீங்கள் மனமுடைந்து போகாமல் இருப்பீர்கள். வேறு விதமாக கூறினால் அவர்கள் வாழ்வின் இனிய கனவுகள் எனும் இலக்கற்ற போக்குடைய காற்றினாலோ அல்லது கொடுங்கனவுகள் எனும் சிதைக்கவல்ல புயல்களினாலோ கரைப்படுத்தப்பட முடியாத ஆன்மாவின் கலப்படமற்ற அக மகிழ்ச்சியில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார்கள். வழக்கமாக உலக உணர்வு நிலையை பற்றி கொண்டிருப்பவர்கள் பாதிப்பற்ற நிலையை அடைவதற்கு வேண்டிய முயற்சியை எடுக்க விரும்புவதில்லை. துன்பம் வரும்பொழுது அவர்கள் அதிலிருந்து கற்றுக்கொள்வதில்லை. அதனால் அதே தவறுகளை திரும்ப திரும்ப செய்கிறார்கள். என்னை பார்க்க வந்த ஒரு மனிதர் தான் எவ்வளவோ அதிகமாக பணம் வைத்திருப்பதாக பெருமை அடித்து கொண்டார். நான் அவரை எச்சரித்தேன். நீ என்ன வைத்திருக்கிறாய் என்பதை எல்லோரிடமும் சொல்லாதே. யாராவது உன்னையும் உன் பணத்தையும் கைப்பற்றிக் கொள்வார்கள். அதன் பிறகு விரைவில் ஒரு பெண் அவரை தன் பிடிக்குள் கொண்டு வந்து விட்டாள். அத்துடன் சிறிது காலத்திற்கு பின் அவள் அவரிடமிருந்து விவாகரத்தும் அவருடைய பணத்தில் பாதியையும் கேட்டாள். இறைவன் அருளால் அந்த குழப்பத்திலிருந்து அவர் வெளிவர நான் உதவி செய்தேன். அந்த விவாகரத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது திரும்பவும் அப்படி மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அவருக்கு வலியுறுத்தி எழுதினேன். அவருடைய மனப்போக்கை நான் அறிந்தேன். ஆனால் அவர் வேறொரு மனைவியுடன் திரும்ப வந்தார். அவருடைய முட்டாள்தனத்தை கண்டு நான் திகைப்படைந்தேன். அவருடைய புதிய மனைவி ஒரு நல்ல பெண்மணி. மேலும் அவள் சொந்த பணமும் கொஞ்சம் வைத்திருந்தாள். ஆனால் அந்த மனிதர் இப்பொழுது அந்த பெண்மணியிடமிருந்தும் பிரிந்து விட விரும்பினார். அந்த பெண்மணியும் அவரை விடுவதாக இல்லை. சஞ்சலமான அவர் தனக்கு திருமண வாழ்வே வேண்டாம் என்று முடிவெடுத்தார். அவர் தனது சுதந்திரத்தை விரும்பினார். ஆனால் நான் அவருக்கு புத்திமதி கூற வேண்டியிருந்தது. நீ உன் சுதந்திரத்தை வேண்டுமென்றே தொலைத்தாய். இப்பொழுதுள்ள நிலையைத்தான் நீ நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மனித சுபாவம் விசித்திரமாக இல்லையா? இந்தியாவில் மனைவி இறந்தால் கணவன் திரும்பவும் திருமணம் செய்து கொள்ள மாட்டான் என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம். வழக்கமாக மனைவி நினைவிலேயே அவன் வாழ்வான். அந்த மாதிரியான அன்பு இந்தியாவில் லட்சியமானதாக கருதப்படுகிறது. இருந்தும் எப்பொழுதாவது ஒரு முறை அதற்கு மாறாக அங்கு ஏதாவது ஒன்று நிகழ்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதர் அவருடைய மனைவி இறந்ததற்காக பித்து பிடித்தவாறு அழுது கொண்டு என்னிடம் வந்தார். அவருடைய உணர்வு முற்றிலுமாக கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி வேகத்திற்கு இடம் கொடுத்து விட்டது. அவர் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறினார். அவருக்கு ஏற்பட்ட இழப்பு உணர்வை கண்டு அனுதாபப்பட்டாலும் அவரை விவேகத்துடன் சிந்திக்க வைப்பதற்கு முயற்சி செய்தேன். இவ்வாறு நடந்து கொள்வதன் மூலம் உன் மனைவியை திரும்ப கொண்டு வர முடியாது என்று கூறினேன். அவர் தேம்பினார். நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். ஆனால் நான் நடக்கப் போவதை அறிந்து கூறினேன். இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நீ திருமணம் செய்து கொள்வாய். அவர் அழுத்தமாக கூறினார். ஒருபோதும் இல்லை. ஒரு மாதத்திற்குள் அவர் மறுமணம் செய்து கொண்டார். ஆனால் என்னை பார்க்க அவர் வரவில்லை. ஏனென்றால் என்னுடைய வார்த்தைகளை வலுவாக மறுத்ததை நினைத்து சங்கடப்பட்டார். சில சமயங்களில் நான் கார் மூலமாக பயணிக்கும் பொழுது நான் கடந்து செல்லும் வழியில் உள்ள வீடுகளில் எத்தனை மக்கள் இதற்கு முன் வாழ்ந்திருந்தார்கள், எதிர்காலத்தில் எத்தனை மக்கள் அவற்றில் வசிப்பதற்கு வருவார்கள் என காண்பதுண்டு. இறைவன் ஒருமுறை என்னிடம் கூறினான், கோழி கூண்டுகளை போன்ற வீடுகளையும் அதில் குடியிருப்பவர்கள் எப்படி வந்து போகிறார்கள் என்பதையும் பார். மனித வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கையின் கடந்து போகும் காட்சிகளுக்கு அளவுக்கு அதிகமான கவனத்தை அளிக்காதீர்கள். நீங்கள் அழியாத ஆன்மா. சில நேரங்களில் கெட்ட கனவாக தோன்றும் கனவில் தற்காலிகமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவே இந்திய குருமார்களின் மிக உயர்ந்த தத்துவமாகும். ஓம். தொடரும்.